Hi and welcome to Geetha's Kitchen Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மெயினாக குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கக்கூடிய chicken Ghee Roast செய்ய போகிறோம். வாங்க இந்த சூப்பரான ரெசிபி எப்படி சிம்பிளாக செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ghee roast செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஐம்பது எம்எல் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருந்தேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு புதினா, அதில் பாதி அளவு கொத்தமல்லி, இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து புதினா, கொத்தமல்லி, வெங்காயம் இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த புதினா கொத்தமல்லி சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், நல்ல டேஸ்ட் நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாடை போய் நல்லா வதங்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். இது நம்ம ghee roast செய்ய போகிறதுனால ஒரே ஒரு பழம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் அந்த டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவருக்காக மட்டும்தான். நம்ம கிரேவி டைப் செய்ய போகிறதில்ல, அதனால் ஒரே ஒரு பழம் போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க chicken இது கூட ஆட் பண்ணிக்கலாம். chicken எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இந்த மசாலாவோட chicken நல்லா வதங்கணும். வதங்கி அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி வரும். ஸோ அதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை, ஆனால் சிக்கன்லேருந்து இந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. ஸோ chicken வந்து நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு வந்து chicken வெந்திருக்கும் கன்ஃபார்மாக. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுத்து சேர்க்க வேண்டிய மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த மசாலா எல்லாமே சிக்கனில் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வேகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேமை நல்லா குறைச்சி வைக்க போகிறேன். அதாவது medium to sim to medium ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சிக்கன்லேருந்து இன்னமும் நல்லா தண்ணி வந்திருக்கு. நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. ஏற்கனவே சிக்கனில் இருந்த அந்த தண்ணி ப்ளஸ் நம்ம ஆட் பண்ண அந்த கீ இது நல்லாவே ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு. ஸோ chicken வந்து வெந்திருக்கா அப்படின்றத மட்டும் தான் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இப்போது மசாலா நல்லா வெந்திருக்கு. நல்லா எண்ணெய் கக்கி தனியாக வந்துருச்சு. ஸோ மசாலா நல்லா வெந்துருச்சு. நம்ம ஆட் பண்ண அந்த நெய் அதுவே நல்லா சிக்கனை வேக வச்சு எடுத்துருச்சு. ஸோ கடைசியாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இப்போ சூப்பரான chicken Ghee Roast வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சிம்பிளாக ஒரு ரசம் சாதத்து கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். இல்லை இன்னும் நீங்கள் டெலிஷியஸாக மாற்றணும் அப்படின்னா ஒரு மட்டன் பிரியாணியோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் thanks for வாட்சிங். பாய்.